ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். T N P S C group one, group two, group two A prepare பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஹிஸ்ட்ரியோடைய இயர் வருஷம் மறந்து போகுது, என்ன சார் பண்ணேன்? ஸோ அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கும் போது இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும், பதினேழு பதினெட்டு வரைக்கும் நான் ஒரு சில விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணேன். அதே நேரத்தில் வந்து நான் ஒரு டீச்சராக ஆசிரியராக மாறிய பிறகு நான் ஒரு சில விஷயத்தை கையாண்டேன். ஸோ இந்த ரெண்டையுமே தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஒரு சில விஷயம் கொடுத்துருப்பேன் பாருங்க. இப்போ ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஜாலியன் வாலாபாக், இதுக்கு நான் வந்து ஒரு துப்பாக்கி மாதிரி ஒரு சிம்பிளை நான் யூஸ் பண்ணியிருப்பேன். அதுவே வந்து சம்பரன், ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு சம்பரன் சத்தியாகிரகம், ஓகேங்களா? ஸோ தொடங்கினார் யாரு தெரியும் உங்களுக்கு, காந்தியடிகள். ஸோ அப்போ அதுக்கு நான் ஒரு பயிர் மாதிரி வச்சிருப்பேன் ஒரு சிம்பிள். இது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டிசம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா லக்னோ ஒப்பந்தம் நடந்திருக்கும். ஸோ இப்போ லக்னோ ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லும் போது நான் அங்க பாருங்க லக் இது வந்து கையெழுத்தாயிருக்கும். ஸோ அப்போ நான் வந்து ஒரு ரெண்டு பேர் இப்படி கை குலுக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் வச்சிருப்பேன். ஸோ இதெல்லாம் ஏன் அப்படின்னு நான் சொல்றேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலது இப்போ சத்தியாகிரகம் தண்டி யாத்திரை அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா இப்படி நடந்து போற மாதிரி போட்டிருப்பேன். அதே மாதிரி திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லும் போது கை, ஓகேங்களா? பகத்சிங் அவர்களை தூக்கிலிடப்பட்டார்கள், தூக்கு சிம்பிள் எனக்கு கிடைக்கல, ரைட்டா? அடுத்தது வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இதுக்கு ஒரு மைக் சிம்பிள் வச்சிருப்பேன். இதெல்லாம் எதுக்காக வச்சேன், ரைட்? இந்த மாதிரி ஒரு சம் பிக்சரைசேஷன் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். இது நார்மலாவே நான் வந்து நோட்ஸ் கையால எழுதும் போது என் கைப்பட எழுதின நோட்ஸ் எல்லாம் நான் வந்து வச்சிருக்கேன். ஆஹ் அந்த நோட்ஸ்ல கைப்பட எழுதின நோட்ஸ்லயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுல எதுவுமே எழுதலை, ஓகே? சும்மா எழுதுன நோட்ஸ் நினைச்சு எடுத்தா எதுவுமே இல்லை. ஸோ அப்போ நான் கையில எழுதக்கூடிய நோட்ஸ்ல கூட இப்ப துப்பாக்கி சிம்பிள் நான் வரைவேன். உடன்படிக்கைனா வந்து இப்படி ரெண்டு பேர் கை வச்சிருக்க மாதிரி சின்னதா அப்படி வரைவேன், ஓகேங்களா? ஒரு சிம்பிள். ஏன் இதை வரைகிறேன் அப்படின்னு கேட்டா எனக்கு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அண்ட் எனக்கு ரொம்ப நாள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இந்த போட்டோகிராஃபிக் பிக்டோரியல் மெமரி அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிக்சர் வச்சு மெமரைஸ் பண்றது எனக்கு ரொம்ப நாள் இருக்கும், ரைட்டா? ஸோ அப்போ நான் எக்ஸாம் ஹாலில் அந்த ஏபிசிடி பார்க்கும்போது ரைட் இதுக்கு இதுதான் ஆன்சர், பி தான் ஆன்சர், இதுக்கு வந்து ஏ தான் ஆன்சர் அப்படின்னு எனக்கு வேகமா குயிக்கா ஃபாஸ்டா சொல்லுவாங்கல்ல, நார்மல் கம்ப்யூட்டருக்கும் சூப்பர் கம்ப்யூட்டருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஃபிளிப்ஃபிளாப் லெவலே மாறும், வேகம் அவ்வளோ இருக்கும். ஸோ அப்போ அதிக வேகமா வந்து வர்றதுக்கு எனக்கு இந்த பிக்சர் யூஸ் ஆகும். அதனால நான் யூஸ் பண்ணிட்டேன். அதே தான் இங்கேயும் வச்சேன். இது ரெடி பண்றதுக்கே எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு. சரி, இப்ப இப்ப ஜாலியன் வாலாபாக் மாதிரி பிளாசி போர் நான் எங்க இருந்து எடுத்திருக்கேன் பாருங்க. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் கடைசி வரைக்கும் நான் எழுதியிருப்பேன்.
ரைட்டா? ஸோ கடைசி வரைக்கும் நான் இதுவே நான் உங்களுக்கு தனி வீடியோல நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நான் என்ன டிப்ஸ் அப்படிங்கிறது மட்டும் சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைம் லைன். இப்போதான் கண்டென்ட்குள்ளேயே போறோம். இவ்வளவு நேரம் வந்து நான் இவ்வளவு நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், புக்லையும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நோட்ஸ்ல வந்து இருக்கும். நான் படிக்கும்போது என்ன பண்ணேன்னு சொல்ல போறேன், அண்ட் நான் டீச்சரா மாறினதுக்கு அப்புறம் என்ன பண்ண பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல போறேன். ரைட். ஸோ ஃபர்ஸ்ட் நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு யூபிஎஸ்சி தான் நான் மொத மொதல் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ இப்போ யூபிஎஸ்சியில் நான் இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் அப்படிங்கிறதுனால எனக்கு ஹிஸ்ட்ரி பெருசா, அதாவது எனக்கு ஜியாகிரபி பிடிக்கும், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பிடிக்கும், பாலிட்டி பிடிக்கும். ஆனால் ஹிஸ்ட்ரி பிடிக்கும், கதையா கேட்க பிடிக்கும். ஆனால் வருஷம் எனக்கு மறக்கும். கான்செப்ட் நல்லா சொல்லிடுவேன், வருஷம் மறந்துடுவோம். ஆனா கொஸ்டினே வருஷத்தை வச்சு தானே கேட்பான். என்ன பண்ண, கதையெல்லாம் நல்லா ஜாலியன் வாலா பாக்ல என்ன நடந்துச்சு என்ன ஏது உத்தம் சிங் வரைக்கும் கதை சொல்லிடுவேன், வருஷம் மறந்துடும். வருஷம் மறந்தா வேஸ்ட் இல்ல, புரியுதா உங்களுக்கு? வீட்டுக்குள்ள ஃபுல்லா என்னால போக முடியும், ஆனா சாவி இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? சாவி மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். வீட்டுல இருக்கிற பெட்ரூம் வரைக்கும் போவேன், என்ன இருக்கு ஏது இருக்கு, கிச்சன்ல என்ன இருக்கு எல்லாம் எனக்கு தெரியும் அத்துப்படி. ஆனா சாவி இல்லைன்னா உள்ளே போக முடியாது. அதுதான் இங்க கணக்கு. ஓகேங்களா பிரச்சனையே. ஸோ இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, நான் படிக்கும்போது டைம் லைன் யூஸ் பண்ணிட்டேன். நம்ம tnpsc நம்ம ஸ்கூல் புக்ல காலக்கோடுன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கால வரிசைப்படி நான் வந்து விளக்கங்களை வச்சுக்குவேன். மோஸ்ட்லி நான் படத்தை சேர்த்துக்குவேன், பிக்சர்ஸையும் சேர்த்துக்குவேன். இந்த சின்ன பசங்க எல்லாம் மைண்ட் மேப்னு பண்ணுவாங்க ஸ்கூல்ல, அந்த மாதிரியும் நான் பண்ணி பண்ணி படிக்க ஆரம்பிச்சேன். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஏன்ஷியன்ட் இந்தியா, பண்டைய, இடைக்கால மற்றும் நவீன சுதந்திர போராட்டத்தை வச்சு ஒவ்வொன்றா பிரிச்சு பிரிச்சு வச்சிருப்பேன். அப்படிதான் நான் இங்க வந்து கொடுத்துருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே நான் வந்து ஆஹ் என்ன சொல்ல, சுதந்திர போராட்ட இயக்கம் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்காக நான் எடுத்ததுனால இங்க இருந்து கொடுத்துருக்கேன். சப்போஸ் அதுவே நான் ஏன்ஷியன்ட் இந்தியாவா இருந்துச்சுன்னா சிந்துவெளி நாகரிகத்துல இருந்து படிச்சிருப்பேன். ரைட். சரி, இப்ப அதுவும் நான் வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரைட்டா? சரி, இப்ப பாருங்க, கால வரிசையை நீங்க பண்ணுங்க. சப்போஸ் இல்லாட்டி அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ரைட்டா? இந்த அந்த அதே விஷயத்த நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், ஈஸியா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ரைட். ஸோ இந்த மாதிரி வந்து பிரிச்சு பிரிச்சு வச்சுக்கோங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியது இங்க இருக்கு பாருங்க, சுதந்திர போராட்ட இயக்கம். இது தனி ஒரு ஐந்து கேள்வி கேட்பாங்க. ஓகேங்களா? இந்த எல்லாத்தையும் சேர்த்து மாடர்ன் இந்தியாவும் சேர்த்து அஞ்சு கேள்வி, இந்த இடைக்கால மற்றும் பண்டைய இதுல இருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின், ஆக மொத்தம் பத்து கேள்வி தான் கேட்கவே போறாங்க. ஓகேங்களா? குரூப் ஃபோர் குரூப் டூக்கு நீங்க குரூப் ஒன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல வெயிட்டேஜ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுலயும் நீங்க இந்த மாதிரி பிரிச்சு வச்சுக்கணும். ரைட். முக்கியமான ஆண்டுகளை வந்து பாத்தீங்கன்னா கலர் பண்ணுங்க, வண்ண குறியீடுகளால் கலர் கோடு வச்சுக்கோங்க. இப்போ இப்போ வார் அப்படின்னா ஒரு சண்டை நடக்குதுன்னா ரத்தம் தெரிக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படியே அது அதனால நாயகன் வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ரத்தம் தெறிக்க தெறிக்க அந்த விக்ரம் படத்துல இருக்கும்ல அந்த மாதிரி. ஸோ வார்னாலே ரத்தம், ஸோ ரெட் கலர்ல வச்சுக்கிறது. இப்ப அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஒரு சட்டம் வருது அப்படின்னா அது ப்ளூ கலர்ல வச்சுக்குவேன். ஓகேங்களா? இல்ல கிரீன் கலர்ல வச்சுக்குவேன். அது வந்து பிரசிடென்ட் அந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா கிரீன் கலர், ஏன்னா நம்ம பச்சை கலர் கையெழுத்து போடுறோம். ஸோ அப்ப அந்த மாதிரி வச்சுக்குவேன். ப்ளூ கலர் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு முக்கிய தகவல் அப்படின்னு சொன்னா ப்ளூ கலர்ல. ஸோ இதை தாண்டி கருப்பு கலர் அப்படின்னு சொல்லும்போது இப்ப ஜாலியன் வாலாபாக் படுகொலை, சிகப்புலையும் கருப்புலையும் எழுதுவேன். புரியுதா உங்களுக்கு? சிகப்பு கருப்பு ரெண்டையும் எழுதுவேன். ஏன் அப்படின்னு கேட்டா துக்கம், அதுக்கு அடுத்து ரத்தம், ரெண்டும் அப்படிங்கிறதுனால நான் எழுதிருப்பேன். ஸோ அதே நேரத்துல இப்ப இந்த மாதிரி கலரை வச்சு பண்றதெல்லாம் பிளாஷ் கார்டா யூஸ் பண்ணுவேன். பிளாஷ் கார்டு அப்படிங்கிறது இப்ப என் கையில வந்து பாத்தீங்கன்னா சில ஸ்டிக் நோட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸ்டிக்கி நோட்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டிக்கி நோட்ஸை நான் கண்ணு முன்னாடி எடுத்து வச்சுக்குவேன். இந்த மாதிரி ஸ்டிக்கி நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நான் கண்ணு முன்னாடி இப்ப எங்கேயாவது செவர்னா செவத்துல ஒட்டி வச்சுக்குவேன். அதே மாதிரி டோர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, டோர்ல இப்படி ஒட்டி வச்சுக்குவேன், இப்படி பிட் பேப்பர் மாதிரி. ஓகேங்களா? இது வந்து ஒட்டும், ஸ்டிக்கி நோட்ஸ் வந்து ஒட்டும். இப்படி நிறைய இது எடுத்து வச்சுக்குவேன். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்னதா வந்து எடுத்து வச்சுக்குவேன். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டா மறக்கும் போது அப்படியே மறைச்சு இங்க பாத்தியா பாத்தியா என்ன இருக்குன்னு சொல்லு. ஆஹ் ஜாலியன் வாலாபாக் வருஷம் தெரியலையே, வருஷம் கூட ஓகே, ஏப்ரல் பதிமூணா பதினாலா பதினஞ்சா, ஆஹ் இந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஒரு படம் பார்த்திருக்கீங்களா சாட்டை, அப்ப அந்த அப்ப வந்து இந்த புக்கை இப்படி ஜுயிங் ஜுயிங்னு பண்ணி பண்ணி பார்ப்பாங்க, அந்த படத்துல வந்திருக்கும். அது என்னன்னா நம்ம படிச்சது மங்கலா தெரியும், இந்த புக்ல இருக்கு, இங்க ஒரு டப்பா இருக்கும், ஆனா என்ன வருஷம் தான் மறந்து போச்சு. அப்ப நம்ம டக்குன்னு குயிக்கா வந்து இப்படி மூடி மூடி திறக்கும் போது அது ரீகால் ஆகும். இது வீட்டுல பல தடவை பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதி கிணறு தாண்டிட்டீங்க. அடுத்தது இது பண்றதுக்கு நீங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் எல்லா ஈவெண்ட்டையும் நம்பர்ஸ் பண்ணிக்கோங்க, அசோசியேட் பண்ணுங்க. அதாவது நிகழ்வுகளை எண்களுடன் இணைக்கவும் அப்படிங்கிறது தான். என்ன சார் எண்கள் அப்படின்னு கேட்டா இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மொத மொத போர் ஆயிரத்தி எண் எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு, இது சிப்பாய் கலகம். இங்க இருந்து நூறு வருஷம் முன்னாடி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு, நூறு வருஷம் முன்னாடி ஒரு போர் நடந்திருக்கும், பிரிட்டிஷார்ஸ் பண்ண போர் தான். அங்க இருந்து நூறு வருஷம் கழிச்சு தான் இங்க பாருங்க இந்த போர். இந்த போருக்கு அப்புறம் தான் அவங்க நாட்டை பிடிச்சிருப்பாங்க. வணிகத்துக்காக வந்தவங்க ஒரு போர் பண்றாங்க, பக்சர் போரும் நடந்திருக்கும். ஓகேங்களா? இதுக்கு அடுத்து பக்சர் போர், right. But most important Plassey Buxar ரெண்டுமே தான். ஓகேங்களா? சோ ரெண்டையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா? அதாவது தொண்ணூறு வருஷம். ஓகேங்களா? சோ அப்ப கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு லெவல் பாருங்க, தொண்ணூறு வருஷம். ஓகேங்களா? சோ இப்ப இந்த மாதிரி நீங்க நம்பர்ஸை வகைப்படுத்திக்கணும். ரைட்டா? சரி, இப்ப இதுலயும் ஒரு எக்ஸ்ட்ராவா இப்ப ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு எட்டாம் வகுப்பு புக்கு எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது எல்லாமே கொடுத்துருப்பான். ஒரு வாரம் நடந்திருக்கு, எட்டு தலைவர்கள் இருப்பாங்க. ஈஸியா ஒரு போர் சிப்பாய் கழகம், எட்டு தலைவர்கள், ஐந்து கிளர்ச்சிகள் நடந்திருக்கும், ஏழு ஒரு பிரச்சனை அவுட்கம்ஸ் வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? ஏழு முடிவுகள் கிடைச்சிருக்கும். ரைட்? இப்ப இந்த எட்டு தலைவர்கள் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்டா இந்திய தலைவர்கள் எட்டு பேர், ஜான்சி ராணி உட்பட நானா சாஹிப் உட்பட இருப்பாங்க. ஓகேங்களா? கான் பகதூர் கான் இருப்பாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா முகலாய பேரரசுடைய கடைசி பேரரசர் இருப்பாரு. ஓகேங்களா? டெல்லியை தான் நான் தான் அடுத்த ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுவாரு. அவரை நாடு கடத்துவாங்க. இந்த மாதிரி நிகழ்வு இருக்கும். யாரு எப்படி அரெஸ்ட் பண்ணாங்க, எப்படி கொன்னாங்க, அது கேட்பான். ஒரு பாக்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க, எயித்து புக்ல போய் பாருங்க இருக்கும். ரைட்? ஸோ அப்பா இதை வந்து மெமரைஸ் பண்ணிக்கணும், ஃபிளாஷ் கார்டு யூஸ் பண்ணணும், இல்லைன்னா மைண்ட் மேப் போட்டு வச்சுக்கணும், இல்ல பாக்ஸ் போட்டு நான் சொன்னேன்ல கொஞ்சம் ஒரு சிக்கி நோட்ஸ்ல வச்சுட்டு அப்பப்ப பார்க்கணும். இது கண்டிப்பா பண்ணா மறக்காது. இதே விஷயம் தான் நீங்க பாலிட்டிக்கு ஆர்டிக்கிளுக்கும் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். சேம் இதே பேட்டர்ன் தான். ஆர்டிகிள்ஸ் எந்த வருஷம் எப்ப அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க, எத்தனை பகுதிகள் இருக்கு, எத்தனை ஸ்கெடியூல் இருக்கு, எல்லாமே பார்ட் ஸ்கெடியூல் எல்லாத்துக்குமே சோர்சஸ் எந்த நாட்டுல இருந்து எடுத்தோம் எல்லாத்தையுமே பிளாஷ் கார்டா மாத்தி வச்சுக்குவேன். ஓகே, இது பண்ணதுனாலதான் எனக்கு இப்படி நடந்துச்சு. ரைட். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல காந்தியடிகள் சிவில் டிசோபிடியன்ட் மூவ்மெண்ட், அதாவது சட்ட மறுப்பு இயக்கம் பண்ணியிருப்பாரு. மூன்று முக்கியமான கோரிக்கைகள் வச்சிருப்பாரு. அது என்ன, இப்படி நான் பாக்ஸ்ல போட்டு வச்சுக்குவேன். ரைட்டா? அடுத்தது ஒரே மாதிரி ஒத்தவை ஒத்தவையோடு ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ நீங்க வந்து ரோண்டா பைரின் எழுதிய அந்த சீக்ரெட் புக்லயும் இது கொடுத்துருப்பாங்க. So universal law of attraction இதுதான். ஓகேங்களா? சோ ஒத்த நிகழ்வுகளை குழுவாக மாத்துங்க, ஒரு குரூப் பண்ணுங்க. அதாவது ஒரு ஒரு ஆண்டு இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, இந்த நாற்பத்தி ஏழு வருஷம் என்ன நடந்துச்சு, குறிப்பா அடுத்தடுத்து வந்திருக்கும் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன். ஓகேங்களா? சோ அப்ப வந்து முஸ்லிம்களுக்கு தனி தொகுதி அப்படின்னு சொல்லி வந்துடும், எலக்ட்ரல் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து மாண்டெக் செம்ஸ்போர்டு, இதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இந்த மூணுலயும் என்ன நடந்துச்சு, ஒரு பெரிய டேபிள் மாதிரி போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போட்டு கொடுங்க. இது நான் தனி வீடியோவே ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ அடுத்தது இங்க பாருங்க, பெக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ் மெமரி பெக் சிஸ்டம் இல்லைன்னா ஸ்டோரி மெத்தட். நினைவக பெக், பெக்குனா வந்து அது எப்படின்னா ஒரு கதை சொல்ற மாதிரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா சிப்பாய்கள், இந்திய சிப்பாய்கள் இப்படி இருந்தாங்க. மீரட்ல இருக்கும்போது மங்கள் பாண்டேன்னு ஒருத்தரை வந்து கொன்னுட்டாங்க. அங்க இருந்து ஒரு கலகம் வெடிக்குது. ஏன் வெடிக்குதுன்னா சில விஷயங்கள்.
அதாவது அவங்களுடைய மத விஷயத்துல எல்லாம் பிரிட்டிஷார் கை வச்சாங்க. அடுத்தது சம்பள உயர்வு, இந்த மாதிரி ப்ரொமோஷன்லாம் கொடுக்கவே இல்லை. பிரிட்டிஷ்காரன் ஈஸியா ப்ரொமோஷன் ஆயிடுவான், இந்தியர்கள் சுபேதார் வரைக்கும் போறதே பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இது ஒண்ணு. எல்லாத்துக்கும் ஒரு பார்சியாலிட்டி பார்த்தாங்க, ஏற்றத்தாழ்வு பார்த்தாங்க. அதே மாதிரி இந்த முகச்சவரம் பண்ணிக்கணும், பூணல் போடக்கூடாது, இதெல்லாம் பண்ணாங்க. Then last உச்ச கச்சமா உச்ச கட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உச்ச கட்டமா வந்து பாத்தீங்கன்னா பன்றி கொழுப்பும் மாட்டு இறைச்சியும் கூடவே சுத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுல அந்த தோட்டாவை முக்கி முக்கி ஃபயர் பண்ணணும். ஓகேங்களா? சோ இதுதான் ராயல் என்ஃபீல்ட் கேட்ரேஜ்னு சொல்லுவாங்க. அந்த இது நடந்துச்சு. இதுதான் அவங்க ரொம்ப ஆத்திரம் அடைய செஞ்சுச்சு. இதை கேள்வி கேட்ட மங்கள் பாண்டேவை ஒரு ஒரு இவரை வந்து கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரையும் அந்த மங்கள் பாண்டேவை கொன்னுட்டாரு. இதனால ஆத்திரம் அடைஞ்சு மீரட்ல சிப்பாய் கலகம் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. மற்றும் பல கோரிக்கைகள், ஓகே, வாரிசிலப்பு கோட்பாடு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷாருடைய கொள்கையினால இந்தியாவுல நர்மதை ஆற்றுக்கு மேல வடக்கே ஒரு பெரிய கலகம் சென்ட்ரல் இந்தியா ஃபுல்லா நடந்துச்சு. ஜம்மு காஷ்மீருக்கு கீழே உத்தரப்பிரதேசம், ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆரா அப்படிங்கிறது பீகார், அதுக்கப்புறம் ஜான்சி பகுதிகள், மேர்வரா, இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் நிறைய போர் நடந்துச்சு. அதுதான் இது. ஸோ இந்த மாதிரி நான் ஷார்ட்டா சொன்னேன், ரொம்ப டீட்டெயிலெல்லாம் சொல்லலை. ஷார்ட்டா சொன்னேன்னா அதுதான்ப்பா நீங்க வந்து ஸ்டோரி மாதிரி எழுதி வைக்கணும். இதுதான் பெக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கதை களத்தை உருவாக்கணும், நீங்க கண் கற்பனை பண்ணிட்டு போகணும். இதுக்கெல்லாம் இப்ப நிறைய ஓடிடியில வந்து பாத்தீங்கன்னா இந்த short films sorry web series எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? அது பார்த்தா ரைட், ஆனா டைம் வேஸ்ட் ஆகும். இந்த எக்ஸாம் டயத்துல பார்க்கக்கூடாது, ஃப்ரீ டயத்துல எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு ஆறு மாசம் இருக்கு, ஏழு மாசம் இருக்குன்னு சொல்லும் போது பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ரைட், ஸோ இந்த மாதிரி பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். அடுத்தது டெய்லி ரிவிஷன் எப்படின்னு கேட்டா குவிஸ் மாதிரி பண்ணிக்கணும். உங்க ஃப்ரெண்டோட, ஏ மச்சி வாயேன் இந்த பாரேன் இப்படி ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே, இப்போ டீ குடிச்சிட்டே, நிறைய பேர் நாங்கெல்லாம் டீ குடிச்சிட்டே பண்ணுவோம். டீ கடையில டீ ரொம்ப சூடாவே போட்டாங்களா கோவிந்தா, சரி சூடு ஆடுறதுக்குள்ள இது சொல்லு. இப்ப சிப்பாய் கழகத்துல இப்படி ஹியூக் ரோஸ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு பெண்மணியை பார்த்து பாராட்டி பேசியிருப்பார். அது யாரு? இப்படி கேட்டா எல்லாருமே சொல்லிடுவாங்க. ஜான்சி ராணியை பார்த்து ஒருத்தர் பெருமையா பேசியிருப்பார், அது யாரு? இந்த மாதிரி நம்ம கேட்கறது. அவன் சொல்லுவான், ஏ என்ன இப்படி எல்லாம் டஃபா கேட்கிற, நான் கேட்போம்ல, நீ எவ்வளவு டஃபா கேட்டாலும் நான் அடிப்பேன். ஓகே, அப்ப நான் டஃபா கேட்டா நீ அடிப்பியா பாப்போமா, பத்து ரூபா பெட்டு பெட்டு வச்சுக்குவோம் குவிஸ் மாதிரி. ஓகேங்களா? ஒரு பத்து ரூபா பெட்டு. இல்ல நான் டீ குடிச்சிட்டே இருப்போமா, டீ டீக்கு காசு நீ கொடுக்கணும், ஓகேயா, டீ பார்ட்டி நீ தான் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ டீ இந்த மாதிரி. ஓகே, இந்த குயிஸுக்கு நீ ஆன்சர் சொல்லிட்டேன்னா நீ சாப்பிட்ட டீக்கு நான் காசு கொடுக்குறேன், இல்ல நான் சாப்பிட்டதுக்கு சேர்த்து நீயே கொடு பில்லு. ஓகே, இந்த மாதிரி பெட் பண்ணிக்குவோம். பெட்டு பெட்டாட்ட மாதிரி கிரிக்கெட்ல பெட் மேட்ச் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இந்த ஒரு நாலு குவிஸ் கேட்கிறேன், நீ பதில் சொல்லு, நாலு நீ நாலு கேளு, நான் நாலு கேட்கிறேன், யாரு வந்து அதிகமா சொல்றாங்களோ அவங்க தான் வின்னு. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து அந்த டீ காசு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவன் தோத்தவன் கொடுத்துடணும். இந்த மாதிரி ஒரு ஒரு ஸோ இது வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதாவது சின்ன சின்ன சர்ப்ரைஸ் அண்ட் சின்ன சின்ன கிஃப்ட் கொடுக்குற மாதிரி. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப இதா போயிடாது, இதனால சண்டையும் வரும், அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் இது கரெக்டாக தான் சொன்னேன், இந்த எப்பயுமே ஒவ்வொரு தடவை நானே கொடுக்கணுமா, இந்த மாதிரி சண்டை வரும். ஸோ சண்டையை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சண்டை சச்சரவுகளை ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு புரிந்தணர்வு மூலியமாக ஒரு புரிஞ்சுக்கோங்க உங்க ஃப்ரெண்டை, புரிஞ்சுக்கிட்டு அதை லீட் பண்ணுங்க. ஸோ அப்ப இந்த டெய்லி குவிஸ் பத்து நிமிஷம் இல்லைன்னா கால் மணி நேரம் அது பண்றது நல்லா இருக்கும். ரெகுலரா இதை பண்ணுங்க, குவிஸ் டெஸ்ட் மாதிரி அடிங்க, ரெகுலரா பண்ணுங்க. ரைட்டா? அடுத்தது மார்க் டெஸ்ட். மார்க் டெஸ்ட் எப்படி இருக்கணும்னா டேட்டை மறக்கிறதே டேட் தானே, டேட்டு இயர் தானே, அதை மெயின் வச்சே வந்து கொஸ்டின்ஸை ரெடி பண்ணுங்க. இப்பெல்லாம் நிறைய இருக்கு, நம்ம Karpathuiasல நாங்கள் கொடுத்துட்டு தான்ப்பா இருக்கோம். ஓகேங்களா? ஜிகே டெஸ்ட்ல எல்லாம் நிறைய இயர் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்க பாக்குறது இல்லை, எத்தனை பேர் பாக்குறீங்க கமெண்ட் பண்ணுங்க. ரைட், சரி. அடுத்தது தேதியை மற்றும் நாட்களை காலத்தை மையப்படுத்திய கேள்விகளுடன் மாதிரி சோதனைகள் மாதிரி தேர்வுகள் கொண்டு போகணும். ஆண்டு அடிப்படையில எம்சிக்யூஸ் வைங்க. அந்த எம்சிக்யூஸ் எப்படி இருக்கணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி இப்படி கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி அடுத்தடுத்து கெஸ் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி உங்க ஃப்ரெண்டை செட் பண்ண சொல்லுங்க. இல்ல ஆல்ரெடி நம்ம Karpathuiasல நாங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Karpathuias டெலிகிராம்ல அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. டைம் லைன் வேணுமா Karpathuiasல ஹிஸ்டரி ஃபுல் டைம் லைன் நாங்க பிடிஎஃப் கொடுத்துருப்போம்பா, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்டு நான் பண்ண ஒரு விஷயம், ஆசிரியரா மாறுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா, நான் இங்கிலீஷ் மீடியம், ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்த இங்கிலீஷ் மீடியம் தான், எனக்கு பிஎஸ்டிஎம் கிடையாது. ஸோ யூபிஎஸ்சி அப்படிங்கிறதுனால மோரோவர் நான் ஆரம்பத்துல இருந்தே நான் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தேன். ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் தான். ஸோ அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன யூஸ் பண்ணேன்னா தமிழ் மீடியம் புக்கை நான் படிப்பேன். என்ன தமிழ் மீடியம் புக்கு அப்படின்னு கேட்டா, இப்பா கல்வியில் சிறந்த கல்வி தாய்மொழி கல்வி. அதை நீங்க தமிழ்ல படிக்கும்போது, தமிழ் புத்தகத்தை தமிழ் எழுத்துக்களை வச்சு படிக்கும்போது வாவ் இந்த விஷயமா ஈஸியா புரியுதுன்ட்டு ஞாபகத்துல இருக்கும். இது நான் சொல்றதுக்கு மிக மிக தகுதியுடையவன். ஏன்னா நான் ரெண்டு புக்கையுமே படிப்பேன். ஸ்கூல் டயத்துல இருந்தேன், சயின்ஸ்லாம் நிறைய விஷயம் புரியாதுப்பா, இங்கிலீஷாவே இருந்தாலும் நிறைய விஷயம் புரியாது. டெக்னிக்கல் வேர்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தங்கிலீஷ்ல மாத்திருவாங்க தமிழ்ல. நான் அதை சொல்ல வரல, ஒரு ஒரு ஹார்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத கிளியரா நைன்த் புக்ல நான் படிக்கும்போது, பழைய புக் இவ்வளோ பெரிய புக் இருந்துச்சு, அதுல வந்து பாத்தீங்கன்னா படிக்கும்போது கொடுத்துருந்தாங்க. ரைட்டா? ரொம்ப நல்லா புரிதல் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதே நேரத்துல தமிழ் தானே, நமக்கு தெரிஞ்ச மொழி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட, ஏ ஃப்ரெண்டுடா, என் ஃப்ரெண்டு வீடுடா, என் வீடுடா அப்படின்னு போறோம்ல, அந்த ஒரு உரிமையா வந்து படிக்க தோணும். என்னதான் இங்கிலீஷ்ல படிச்சாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான், ரைட்டா? ஸோ நம்ம நம்ம வந்து யோசிக்கிறதே தமிழ்ல தான் யோசிப்போம். நீங்க யோசிக்கிற மொழியை மாத்தினீங்கன்னா அந்த மொழியில் புலமை அடைந்து விடுவீர்கள். ஸோ அப்போ நான் வந்து இங்கிலீஷ்ல அது வந்து மாத்திக்க ட்ரை பண்ணேன், ஓகேங்களா? ஏன்னா இங்கிலீஷ் ரொம்ப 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 ஈஸியான மொழி, இருபத்தி ஆறு எழுத்து தான், மாத்தி மாத்தி போட்டா வந்துடும், ரைட்டா? ஸோ ஆனால் தமிழுங்கிறது இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள். ஸோ அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல, மூவாயிரம் வருஷத்துக்கு மேல ஒரு மொழி விஸ்டாண்ட் பண்ணுதுன்னா சாதாரணலாம் கிடையாதுங்க. அதுல வந்து ஒரு கடவுளுடைய மொழி அப்படின்னு கூட சொல்லலாம் தமிழை. நிறைய பேர் சமஸ்கிருதம் சொல்றாங்க, ஆனா கடவுள் மொழி தமிழ்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்டில் உயிரோட இருக்கு, உயிரோட்டத்தோட இருக்கு. அப்ப இயற்கையோட நம்ம வந்து இணைந்து இந்த மொழியை வைக்கலாம். இயற்கை அப்படின்னு சொல்லும்போது பஞ்சபூதங்கள், ஆறாவது எலிமெண்ட் அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் தமிழ் மொழியை நான் சேர்ப்பேன். ஏன்னா பஞ்சபூதங்கள் ஐந்து, ஆறாவது பூதம் அப்படின்னு சொல்ல நான் பூதம்னு சொல்ல மாட்டேன், அன்னைன்னு சொல்லுவேன், தமிழ் அன்னை. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு லவ். ஸோ அப்போ அதை பேஸ் பண்ணி நான் படித்தேன். இது ரெண்டு இடத்துல எனக்கு யூஸ் ஆச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி மெயின்ஸ்ல வந்து தமிழ் அப்படின்னு ஒரு கட்டாய தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். தமிழும் இங்கிலீஷும் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் எழுதுவோம். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து மற்ற ஜிகே ஜிஎஸ் எல்லாமே நம்ம வந்து எவாலுவேட்டே பண்ணுவாங்க. ஸோ அப்போ அந்த எத்திக்ஸ்ல எல்லா இடத்துலையுமே எனக்கு வந்து தமிழ் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுச்சு. திருக்குறள் பத்தி பேசும்போது அந்த இதுக்கெல்லாம் எனக்கு தமிழ் புக்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ அப்போ அதை நான் என்ன பண்ணிட்டேன்னா குரூப் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டு பண்ணேன். நான் English medium student, but Tamil option எடுத்துக்குவேன். ஓகே, மெயின்ஸே ஒரு தடவை தமிழ் எழுத முயற்சி பண்ணேன், பட் நான் கிளியர் ஆகலை. ஓகேங்களா? ஸோ தமிழ்ல எழுதுனா கிளியர் ஆகாதுன்னு நான் சொல்ல வரல, கிளியர் ஆகலை. ஓகேங்களா? என் என் மேலதான் தப்பு. நான் வந்து மொழியை நான் வந்து மிஸ்டேக் பண்ண மிஸ்டேக்கை நான் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? ஸோ என் மேல தப்பு, நான் சரியா ப்ரிப்பேர் பண்ணல, நான் சரியா தமிழ் ஆளுமையில தமிழ்ல நான் எழுதலை, அது என் தப்பு, ரைட்? ஸோ அப்போ தமிழ் புத்தகத்தை நான் வந்து சப்போர்ட்டிங்கா வச்சுக்குவேன். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு புக் படிக்கணும். இதுல ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா தமிழ் மீடியம் மாணவர்கள் தமிழ்ல மட்டும் படிச்சாலே போதும். ஏன்னா நீங்கெல்லாம் ஜீவகாருண்யத்தோட இருக்கீங்க, இது ரொம்ப ஈஸியாவே வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிடலாம்ப்பா. ஏன்னா புரிதல் அவசியம். இது மொட்டை மனப்பாடம்லாம் பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு படிங்க. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நான் வந்து அடுத்தடுத்து இங்கிலீஷ்லையும் நான் வச்சிருக்கேன், தமிழ்லையும் வச்சிருக்கேன். இது ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் கிளாஸ்ல சொல்றேன். ஓகேங்களா? ஸோ தமிழ் இங்கிலீஷ்ல என்ன அப்படின்னு சொல்றேன். ஸோ இயர்லி பிரிட்டிஷ் ரூல், ஆரம்ப கால இல்லைன்னா பிரிட்டிஷ் ஆட்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. என்னென்ன நடந்துச்சு, ரெண்டு போர் பத்தி கொடுத்துருப்பேன். இங்க மூணாவது போர், இங்க வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின் படம் பாருங்க. ஓகேங்களா? முதல் ரயில் பாதை. ஸோ இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், மும்பை டு தானே தான் முதல் ரயில் பாதை ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு. தமிழ்நாட்டுல முதல் ரயில் பாதை எப்ப தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது சம்பந்தமாக நான் அடுத்த வீடியோவில் ஃபுல்லா உங்களுக்கு நான் நடத்துறேன். ஓகேங்களா? எல்லா டீட்டெயிலுமே கடைசி வரைக்கும் நான் நடத்துறேன். நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. இந்த மாதிரி கண்டென்ட் அறிவியல் ரீதியாக வேணும் என்றால் நிச்சயமா Karpathuias சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அகைன் ஒரு ஷார்ட் ரிவைஸ் மாதிரி சொல்லிடுறேன். நீங்க பண்ண வேண்டிய சில விஷயங்கள், ஒன்று டைம்லைன் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே நிகழ்வுகளை என்னோட நம்பர்ஸோட குரூப்பிங் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து சிமிலர் மூவ்மெண்ட்ஸ் இருக்கும், ஒரு சில நிகழ்வுகள் ஒரே மாதிரி நடந்திருக்கும். உதாரணத்துக்கு மின்டோ மார்லி, மான்டெக் செம்ஸ்போர்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், இதெல்லாத்தையும் குரூப்பிங் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து பெக் மெத்தட் அப்படின்னு சொல்லியிருப்பேன், மெமரி பெக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன்படியில ஸ்டோரி வைஸ் நீங்க வந்து படிச்சுக்கணும். ஐந்தாவது வந்து பாத்தீங்கன்னா குவிஸ் அடிக்கணும், பெட் மேட்ச் பண்ணிக்கணும்னாலும் ரைட் தான். டெய்லி ரிவிஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இதுல மார்க் டெஸ்ட் வந்து அடிக்கடி அடிங்க. மார்க் டெஸ்ட் அப்படிங்கிறது என்னன்னா குவிஸ் மாதிரி இல்லை, நீங்க கலந்து ஆலோசிக்கிற மாதிரி கிடையாது. நீங்க உட்காந்து அந்த ஒரு ஐம்பது கொஸ்டின் இருக்குன்னா ஐம்பது கொஸ்டின் ஒரு மணி நேரத்துக்குள்ள அரை மணி நேரத்துக்குள்ள எழுதி பழகணும், ஓஎம்ஆர்ல எழுதி பழகணும். ஸோ அதுதான் இந்த மார்க் டெஸ்ட் சொல்லியிருக்கேன். ஸோ இதோட எக்ஸ்ட்ராவா இங்கிலீஷ் மீடியம் மாணவர்கள் தமிழ் மீடியம் புக் படிங்க. தமிழ் மீடியம் மாணவர்கள் இதுல என்ன ஆட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, உங்களால் முடியும் என்றால் இங்கிலீஷ் மீடியம் புக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. சார் ரெண்டு புக்கு எங்களால வாங்க முடியாதெல்லாம் சொல்லாதீங்க. ஒரு புக்கு கையில ஹார்ட் காப்பியா வச்சுக்கோங்க, இன்னொரு புக்கை பிடிஎஃபா யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஆன்லைன்ல ஈஸியாவே கிடைக்கிது. தமிழ்நாடு டிஎன் புக்ஸ் அப்படின்னு கூகுள்ல போட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வர்ற வெப்சைட்குள்ள போனீங்கன்னா எல்லா புக்கையும் உங்களால டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ரைட்? ஸோ இதை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். எனக்கு நடந்ததை நான் செஞ்சதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உண்மையிலே பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Jai Hind. Next வீடியோவுக்கு மறந்துடாதீங்க.